உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Minjur அனைத்து பொது வியாபாரிகள் சங்கத்தின் அறுபத்தி ஏழாவது ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் டாக்டர் டி சித்ரரஞ்சன் அவர்கள் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் நன்றி வரவேற்புரையாற்றி எங்களை எங்களை எல்லாம் மகிழ்வித்த அண்ணன் வியாபாரி சங்க பொதுநல சங்கத்தின் செயலாளர் அண்ணன் ஷேக் அகமது அவர்களே மற்றும் இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு மகிழ்ச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கும் விழாவிற்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து என்னையும் அழைத்து பெருமைப்படுத்திய சங்கத்தின் அனைத்து மூத்த நிர்வாகிகளுக்கும் வருகை தந்திருக்கும் அனைத்து வியாபாரிகள் பெருமக்களுக்கும் எனது காலை வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெறும் விழா ஏதோ கேளிக்கை விழா அல்ல. இந்த விழாவில் எத்தனையோ இடையூறுகளை அண்ணன் சந்திச்சிருப்பாங்க. நேற்றுலேருந்து நிறைய நானும் வாட்ஸ்அப்பை பார்த்தேன், நிறைய குரூப்பில் இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுன்றது பல பல ஒரு ஊடகங்களில் நல்லா நிறைய போயினே இருந்தது. நானும் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், இது நடக்குமா நடக்காதான்னு. அண்ணன் கண்டிப்பாக இந்த ஷேக் அகமது இருக்கிறாரு, அவர் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை ரொம்ப எழுச்சியோட நடத்துவாருன்னு சொல்லி அமிச்சார். அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் பாராட்டியும் தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இது ஒரு ஒரு மீஞ்சூர் பேரூராட்சி தலைவரின் சார்பாக ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் விடுச்சுக்கிறேன். நிறைய சாதனைகள் வரலாறு எல்லாம் இருக்குதுன்னு சொன்னார் அண்ணன். ஆனால் நம்ம பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல. இருந்தாலும் இது ஒரு வ வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செயலாக இந்த பேரூராட்சியில் நான் பேரூராட்சி தலைவராக இருக்கும் போது இது நடந்ததுன்னு ஒரு வரலாறு இருக்கிறேன்னா சார் அவர்களுக்கு ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் மீஞ்சூர் வியாபாரிகளுக்குன்ட்டு ஒரு பொது கழிப்பிடம் இல்லை, அதை நீங்கள் ஏற்படுத்தி தரணும். அது முதல் கோரிக்கையாக உங்ககிட்ட நான் எடுத்துக்கிறேன். என்னோட பணிவான ரெக்வஸ்ட்டாகவும் நான் கேட்டுக்கிறேன். பேரூராட்சி சார்பு பேரூராட்சி என்று உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வந்து மீட்டிங்லேருந்து அழைப்பு வந்துடுச்சு. உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்ல முடியாது. இன்றைக்கி அவங்க பேரூராட்சி தலைவி, நாளைக்கு பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக ரெவன்யூ கிட்ட எந்த இடத்துல கழிப்பிடத்திற்கான இடம் இருக்குன்னு அவங்க சுட்டி காட்டினாங்கன்னா நாங்கள் அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி மீஞ்சூர் வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக கழிப்பிடம் கட்டி கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே எங்கள் முன்னோர்கள்லாம் அதுக்கு வந்து ரெவல்யூஷன் போட்டிருக்காங்க. சீனிவாசன், துணைத் தலைவர் ராஜகோபாலன், இவங்கெல்லாம் வந்து நாங்கள் தீர்மானமே போட்டிருக்கிறோம். என்னென்னா நாங்கள் வந்து ரெடி, எங்கள் முதன்மை ஆலோசகர் சொன்ன மாதிரி நாங்கள் ரெடி, அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கட்டடம் கட்டி கொடுக்க தயார். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்து வருவாய்த்துறையில் இடம் காட்டினீங்கன்னா நாங்கள் ரெடி. அன்பு தலைவிக்கு எங்கள் தலைவர் டாக்டர் சித்தரஞ்சன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்குகின்றார்கள்.